السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சிறப்புமிக்க அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றும் நிரப்பமாக நின்று நலவட்டுமாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் நல்ல நல்ல உபதேசங்களை நாம் கேட்டு வருகின்றோம். சிறிது காலங்கள் சில வேலைகள் இருந்ததால் தொடர்ந்து நம்மளால் பயான்களை போட முடியவில்லை. எனவே இனி வரும் காலங்களிலாவது தொடர்ந்து இந்த பயான்களிலே நாம் கேட்பதற்கும் அதன்படி செயலாற்றுவதற்கும் எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அருள்பாலிப்பானாக. மேலும் இங்கு சொல்லக்கூடிய எந்தெந்த விஷயங்களெல்லாம் செய்ய வேண்டும் என்று உபதேசம் செய்யப்படுகிறதோ அந்த உபதேசத்தின் பிரகாரம் நானும் நீங்களும் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு புனிதமான ஒரு சங்கைக்குரிய மாதத்திலே, ரஜபுடைய மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா குரானிலே மாதங்களை பற்றி பேசும்போது 12 மாதங்கள் இருக்கிறது. கணக்கிடப்படக்கூடிய மாதங்கள் என்பது 12 மாதங்கள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, மின்ஹா அர்பாத்துன் ஹுருமுன், அதிலே 4 மாதங்கள் மிக சிறப்புக்குரிய மாதங்கள் என்று அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தையும் சேர்த்து சிறப்புக்குரிய மாதம் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்போ இந்த ரஜபுடைய மாதம் வந்து விட்டாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த மாதத்திலே பரக்கத்தை தேடுங்கள். அல்லாஹ்விடத்துல நீங்க அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான், இந்த ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய், இன்னும் அந்த புனிதமான ரமலானை அடைவதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய் ரஹ்மானே, அந்த அடைவதற்கு எங்களுக்கு பாக்கியத்தை தா என்று இறைவனிடத்திலே கேட்க வேண்டும் என்று இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே இந்த துவாக்களையும் சேர்க்க சொல்கிறார்கள். அப்ப இந்த பரக்கத்தான மாதம் இது, ஒரு ரஜபுடைய மாதம் இருக்கிறதே, இந்த மாதங்களிலே இறைவன் ஏராளமான நலவுகளை வைத்திருக்கிறான், ஏராளமான பரக்கத்துகளை வைத்திருக்கிறான். எனவே இந்த ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கும் நாம் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும். அதிலும் இங்கு சொல்லப்படக்கூடிய இந்த அமல்களில் எல்லாம் நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். ஏனென்றால் அது இதற்கு பிறகு ஒரு ரஜபுடைய மாதம் நமக்கு கிடைக்குமா, ரமலானுடைய மாதம் கிடைக்குமா என்று கேட்டால் கிடையாது. சென்ற வாரம் இருந்தவர்களே இந்த வாரத்தில் இல்லை. சென்ற வருஷத்துல நம்ம விடுங்க, சென்ற வாரம் நம்மோடு பேசிக் கொண்டிருந்த, நம்மோடு உறவாடி கொண்டிருந்த நம்முடைய நண்பர், நம்முடைய உறவினர்கள் இந்த வாரத்திலே இல்லை. மரணம் என்பது எப்பொழுது வரும், யாருக்கு வரும், எந்த நேரத்திலே வரும் என்பது தெரியாது. எனவே கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மணித்துளிகளையும் பொக்கிஷமாக கருதி அதனை நாம் பயன்படுத்த வேண்டுமே ஒழிய அதை எந்த காலத்திலும் வீணாக்கி விடக்கூடாது. சரி, நம்ம இந்த ரஜபுலே நாம் செய்ய வேண்டிய அமல்களிலே முதலாவது அமல், அதிகம் அதிகமாக சலவாத்துகளிலே நாம் ஓத வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. நாம் அதிக அதிகமாக நம்மளால் முடிந்த அளவிற்கு எத்தனை தடவை முடியுமோ, எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு நாம் சலவாத்துகளிலேயே நம்முடைய நாவுகளை ஈரமாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, துர்ரத்துன் நாசிஹின் என்ற கிதாபில் இந்த செய்தி பதிவாயிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ராய்த்து லைலத்த மிஅராஜ், மிஅராஜுடைய இரவிலே நான் பார்த்தேன், ஒரு நதி இருந்தது, நஹரன், ஒரு நதி இருந்தது, மாவுஹு அஹ்லா மினல் அசல், அந்த நதி அதுல உடைய தண்ணி வந்து தேனை விட ரொம்ப சுவையானதா இருந்துச்சு. மேராஜ் இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கறாங்க, ஒரு நதி இருந்துச்சு, அந்த நதியினுடைய தண்ணி வாட்டர் தேனை விடவும் ரொம்ப சுவையானதாக டேஸ்டானதா இருந்துச்சு. வஅப்ரது மின சல்ஜி, இன்னும் ஐஸ் கட்டியை விடவும் ரொம்ப ஜில்லுன்னு ரொம்ப குளிர்ச்சியானதா இருந்துச்சு. வாத்தியபு மினல் மிஸ்கி, கஸ்தூரியை விடவும் ரொம்ப வாசனை மிக்கதாக இருந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஆறை பத்தி ரொம்ப வர்ணிச்சு சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த மாதிரியான இந்த ஆறு யாருக்கு சொந்தமானது என்று மேராஜ் இரவுல பக்கத்துல இருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல கேட்டாங்க. இவ்வளவு அருமையா இருக்குது இந்த ஆறு யாருக்கு சொந்தம் அப்படின்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், யார் இந்த ஷாபானிலே உங்கள் மீது சலவாத்துகளை சொல்கிறார்களோ, உங்கள் மீது அதிகம் அதிகமாக தன்னுடைய நேரங்களிலே சலவாத்திற்காக வேண்டி பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்காக இதனை இறைவன் அன்பளிப்பாக தருகிறான் என்று சொன்னாங்க. அப்போ நம்ம சலவாத்துகளை அதிகமாக சொல்ல சொல்ல அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி என்று இந்த சின்ன சலவாத்தாக இருந்தாலும் சரி, பெரிய சலவாத்துகளாக இருந்தாலும் சரி, நாம் இந்த மாதத்திலே அதிக அதிகமாக சலவாத்துகளை நம்முடைய நாவின் மூலமாக சொல்லும் பொழுது இறைவன் இதை மாதிரியான ஏராளமான பொக்கிஷங்களையும் வெகுமதிகளையும் இறைவன் நாளை மறுமையிலே தருகின்றான். சரி, ரஜப் மாதம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் அதிக அதிகமாக சலவாத்துகளை ஓதணும். இரண்டாவது, உடல் சக்தி உள்ளவர்கள் நோன்பு வைப்பதற்கு முயற்சி செய்யணும். இந்த ரஜபுடைய மாசத்துல தான் மேராஜ் இரவும் இருக்கு. மேராஜ் இரவும் நோன்பு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இல்ல மேராஜ் இரவுலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா மறுநாள் வைக்கலாம், தப்பு கிடையாது. ரஜபுடைய மாசத்துல நோன்பு வைக்கணும், அவ்வளவுதான். மேராஜ் இரவு வைக்கணும், அது வைக்கக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அல்லது எதை நினைச்சீங்கன்னா நீங்க அது உங்க விருப்பம். ஆனா நம்ம வந்து மேராஜருடைய இரவுன்னு குறிப்பாக்காம எந்த இரவா இருந்தாலும் சரி, எந்த நாட்களாக இருந்தாலும் சரி, ரஜபுடைய இந்த நாட்களிலேயே இன்னும் ஒரு 10 நாட்கள் தான் இருக்குது. இந்த நாட்கள்ல நம்ம ஏதாவது ஒரு நாளாவது நம்ம என்ன செய்யணும், அல்லது 2 நாளாவது நம்ம நோன்பு வைப்பதற்கு முயற்சி செய்யணும். ஏனென்றால் நோன்பு வைத்தால் இந்த நாட்களிலே நாம் நோன்பு மேற்கொண்டோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய மறுமையிலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான திடுக்கங்களை விட்டும், எல்லா விதமான இழிவுகளை விட்டும், நரகங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அதனால இந்த மாதங்களிலே நோன்பு நோற்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, அதிக அதிகமாக சதக்காக்களை கொடுக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை வழங்கணும். அல்லது வசதி குறைவாக இருக்கவங்க அதிகமான தஸ்பீஹாத்துகளில் ஈடுபடணும், அதிகமாக திலாவாத்துகளில் ஈடுபடணும். இந்த மாசத்திலிருந்தே குர்ஆன் ஓதுவதற்கு நாம் அதிக அதிகமாக முயற்சிகளை செய்ய வேண்டும். ரமலான்ல நம்ம எத்தனை குர்ஆன் முடிக்கிறோமோ இந்த மாசத்துல நம்ம அதிகமா ஓதணும். இந்த மாசத்துல இருந்து அதை ஸ்டார்ட் பண்ணணும். அப்பதான் ரமலான்ல ஓரளவுக்காவது நம்ம ஒரு 4-5 ஹத்தமாவது முடிக்க முடியும். ஆனா இந்த மாதங்களிலேயே நாம் குர்ஆன் ஓதுவதற்கு, இன்னும் இது மாதிரியான திக்ருகளிலே ஈடுபடுவதற்கு ரமலானிற்கு முன் தயாரிப்புகளை நாம் இந்த மாதங்களிலேயே நாம் செய்ய வேண்டும்.
இந்த மாதத்திலிருந்தே அமல்களுடைய ஸ்டார்டிங் அதிகமாக நம்ம இடத்துல இருக்க வேண்டும். நம்முடைய அமல்கள் மிருகோட்ட வேண்டும், அது ஒளிமயமாக ஆக வேண்டும். எனவே இந்த மாதத்திலே நாம் அதிக அதிகமாக ஏழைகளுக்கு தர்மங்களை செய்ய வேண்டும். அல்லது தர்மம் செய்வதற்கு சக்தி இல்லை என்றால் தஸ்பிஹாத்துகளிலேயும் திலாவாத்துகளிலேயும் நாம் ஈடுபட வேண்டும். குர்ஆன் ஓதுவதிலும் நாம் ஈடுபட வேண்டும். எனவே இந்த மூன்றாவது விஷயம், அதிக அதிகமாக நல்ல காரியங்களிலே ஈடுபட வேண்டும். நாலாவது மிக முக்கியமானது, நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக துவா செய்யணும். நம்முடைய கஷ்டங்கள் எவ்வளவோ இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் விசாரிச்சு பார்த்தா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், சிறியவர்களுக்கு முதல் பெரியவர்கள் வரை எவ்வளவோ தேவைகள், எவ்வளவோ சிரமங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி பொழுதிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அனைத்து தேவைகளையும் நாம் இந்த மாதத்திலே இறைவனிடத்திலே கேட்க வேண்டும். இறைவனிடத்தில் இந்த பரக்கத்தான மாதத்தில் நாம் கேட்டோம் என்றால் கண்டிப்பாக இறைவன் தருவான். கண்டிப்பாக இறைவன் தருவான். இறைவன் தருவான் என்கின்ற மன உறுதியோடு இறைவனிடத்திலே நாம் அதிக அதிகமாக பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். இந்த நாலு விஷயங்கள், ஒன்றாவது அதிகமாக சலவாத்து சொல்லணும், இரண்டாவது நோன்பு நோற்கணும், மூன்றாவது தான தர்மங்களை செய்யணும், நாலாவது அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக துவா செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம்முடைய இந்த நாலு அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. இந்த நாலு அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய நாம் கேட்கின்ற எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. எல்லா விதமான வளமான வாழ்க்கையும் நம் அனைவர்களுக்கும் தந்து இன்று போல் என்றும் நலமாக வளமாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.